Hara Hara Sankara Mahadeva. Thiruchitrambalam. Thulam rasi. Thulam rasi உங்கள் ராசி நீங்கள் யார் என்கிற தலைப்பில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிற ராசி thulam rasi. சரி, thulam ராசியுடைய குணநலன்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ ராசி மண்டலத்தில் thulam ஏழாவது ராசியாகும். ராசி மண்டலத்தில் thulam ஏழாவது ராசியாகும். thulam ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். thulam ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். காலம் வரும் வரை காத்திருப்பது thulam ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. முன்னேற்றத்திற்கான முதல் அடி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பீர்கள். சித்திரை மூன்று நாலு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்தவர்கள் thulam ராசிக்காரர்கள் ஆவார்கள். சரி, thulam ராசிக்காரர்களுடைய நட்பு ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்ப்போம், சரியா? thulam ராசிக்காரர்களுக்கு மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் நட்பு ராசிக்காரர்களாக அமைவார்கள். நீங்கள் இந்த thulam ராசிக்காரர்களோட ரொம்ப இணக்கமாக இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னு கொஞ்சம் இந்த ஜாதக ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நகமும் சதையுமாக இருக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நட்பின் இலக்கணமாக இருப்பாங்க, சரியா? thulam ராசிக்காரர்களுடைய குணங்களை பற்றி இப்போ நாம பார்ப்போம். நீங்கள் தோல்வியை கண்டு மனம் தளராதவர்கள், போராட்ட குணம் உடையவர், எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்புவர். தங்களை சுற்றி சந்தோஷம் நிறைந்த குதூகல சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று விரும்புவீர்கள். நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்ட இவர்கள் விரும்புவதைப் போலவே மற்றவர்களும் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதை போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். வெளிவட்டாரங்களிலும் நண்பர்களிடமும் சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர் போல இருப்பார்கள். விருப்பத்திற்கேற்றவாறு வாழ்க்கை துணையும் அமைவதால் பிரச்சனைகளற்ற வாழ்க்கை அமையும். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் ஏற்றத்தாழ்வு உடையதாகத்தான் இருக்கும். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் தருவீர்கள். சுற்றுலா, சினிமா போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களிலும் சுவையான உணவு உண்பதிலும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதிலும் அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள் துலாம் ராசிக்காரர்கள். சரியா? புத்திசாலித்தனம் உடையவர்கள். சோம்பேறித்தனம் என்பது துலா ராசிக்காரர்களுக்கு சிறிதும் பிடிக்காது. நேர்மை இவர்களின் குறிக்கோளாக இருக்கும். எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வார். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலும் தேவையற்றவைகளை விலக்கிக் கொள்வதிலும் சாமர்த்தியசாலி. பிறருக்கு வாக்கு கொடுத்து விட்டால் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வரை தூங்க மாட்டார்கள். எல்லா வசதிகளையும் இளமையில் பெற வேண்டும் என்று விரும்புவர். இவர்கள் மின்சாரத்துறை, பொறியியல் துறை, உணவுத்துறை, வாகனத்துறை, ஆடை ஆபரண அலங்காரத்துறைகளில் ஈடுபட்டால் நிச்சயம் ஆதாயம் கிடைக்கும். சரியா? துலாம் ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டம் எண்கள் என்னென்னு பார்ப்போம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு ஏழு எட்டு. திரும்ப சொல்றேன், கேட்டுக்கிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு ஏழு எட்டு. நிறம் என்ன நிறம் உங்களுக்கு ஏத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றும் பச்சை. எந்த திசை உங்களுக்கு ஏற்ற திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை உங்களுக்கு ஏற்ற திசை. சரியா? ஆபகரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் வைரம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் இறைவன் ஆசியோடு செயல்படுங்க. உற்றார் உறவினர்களை அரவணைத்து செல்லுங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.